தேர்வு முறைகேடு புகார் தொடர்பாக சிபிஐ விசாரிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மாரிச்சாமியிடம் கேட்போம். முழு தகவல்களையும் பதிவு செய்யுங்க மாரிச்சாமி.
2016ஆம் ஆண்டு குருப்4 தேர்வுகள் நடைபெற்றது. அந்த தேர்வுகளில் முறைகேடு தொடர்பாக சிபிஐ விசாரிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டிருக்கிறது. இந்த வழக்கின் பின்னணி பார்த்தோமானால், மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் முகமது ரஸ்வி என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு மனுவினை தாக்கல் செய்கிறார். அதில் தமிழகத்தில் கடந்த ஆண்டு நடைபெற்ற TNPSC தேர்வை மாநிலம் முழுவதும் 16 லட்சம் பேர் எழுதினார்கள். இதன் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டதில் ராமேஸ்வரம் உள்ளிட்ட சில மையங்களில் தேர்வு எழுதியவர்கள் முதல் 100 இடங்களில் வெற்றி பெற்றது தெரிய வந்தது. இது தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் தனிப்படை அமைத்து விசாரித்து வருகின்றனர். சிபிஐ விசாரித்தால் தான் உண்மைகளை கொண்டு வர முடியும். எனவே குருப்4 முறைகேட்டில் அனைத்து உண்மைகளையும் கண்டறியவும் சிபிசிஐடி போலீசார் வசமுள்ள அந்த வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்ற உத்தரவிட வேண்டும். சிபிஐ விசாரித்தால் தான் முழு உண்மைகளும் தெரிய வரும். 2016இல் நடைபெற்ற அந்த தேர்வு, அந்த குருப்4 தேர்வில் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளது. ஆகவே அதற்கு உத்தரவிட வேண்டும் என கேட்டிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் நீதிபதிகள் புஷ்பா சத்யநாராயணா, வேல்முருகன் ஆகியோர் கொண்ட அமர்வு இன்று இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதாவது குருப்4 முறைகேடுகள் தொடர்பாக சிபிஐ விசாரிக்க வேண்டும் என அந்த உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் அமர்வு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி மாரிச்சாமி.